ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான முட்டை கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. இது செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சம் நல்லா பெரிய தக்காளியாக 2 தக்காளி, அப்புறம் ஒரு 10 புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கொத்தமல்லி தலையோட காம்பு பகுதி சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு 10 முந்திரி, ஒரு பச்சை மிளகா. இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நான் ஒரு 2 பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவு வதங்கினதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போக வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அரைச்ச தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம மசாலா பொருள் சேர்த்துடலாம். அதுக்கு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கரம் மசாலா 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன், சோம்புத்தூள் 1/2 டீஸ்பூன், சாட் மசாலா 1/2 டீஸ்பூன், அப்புறம் மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரணும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த தயிர் வந்து நல்லா கரைஞ்சி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வந்ததும் நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதை வந்து மூடி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விடுங்க. 5 நிமிஷத்தில் கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிரும். இப்போ நான் ஒரு 6 முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு முட்டையை போட்டு ரொம்ப கலக்காமல் லைட்டாக இந்த மாதிரி அமர்த்தி விடுங்க கிரேவிக்குள்ளே. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம மூடி போட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.